சென்னையில் இன்று அதிகாலையில் காற்றுடன் மழை பெய்ததை அடுத்து கத்திரி வெயிலின் கடுமையால் வெப்பத்தில் தவித்துக் கொண்டிருந்த மக்களுக்கு சற்று மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. சென்னை உள்பட தமிழகத்தின் பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயில் கொளுத்தி வருகிறது. குறிப்பாக கத்திரி வெயில் ஆரம்பித்ததில் இருந்து தமிழகத்தின் பல மாவட்டங்களில் நூறு டிகிரியை தாண்டி வெப்பம் பதிவாகி வருகிறது. சென்னையில் கொளுத்தும் வெயிலை தாங்க முடியாமல் மக்கள் அவதிக்கு ஆளாகி வந்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலை சென்னையில் குளிர்ந்த காற்றுடன் மிதமான மழை பெய்தது. சாலைகள் ஈரமாகி குளிர்ச்சி நிலவியதை அடுத்து பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக அதிகாலை முதலே குளிர்ச்சியான தட்பவெட்ப சூழல் நிலவுகிறது. இந்நிலையில் கடும் கோடை வெப்பம் குறையும் என்றும் தமிழ்நாட்டில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது.